இந்தியாவிலேயே அதிகமாக இளம் விதவைகள் இருக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு மாறிக்கொண்டிருக்கிறது. இளம் விதவைகள். ஏன்னா இங்க குடிப்பழக்கம் ஒவ்வொரு நாளும் மதுவுக்கு அடிமையாக கூடிய அந்த நிலை அதிகரித்தே கொண்டே போகுது. அதை பத்தி இந்த அரசாங்கத்திற்கு அக்கறை இல்லை, கவலை இல்லை.
தெளிவாக தலைவர் கலைஞர் அவர்கள் இந்த மதுவிலக்கு கொள்கையை நாங்கள் அமல்படுத்துவோம் என்று அறிவித்த உடனேயே திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடியவர்கள், மது ஆலைகளை நடத்தக்கூடியவர்கள் அல்லது அவர்கள் உறவினர் நடத்தினா கூட இதை நிச்சயமாக நாங்கள் மூடிவிடுவோம் என்று அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்காங்க. நாங்கள் வந்து மூட மாட்டோம், மற்ற மாநிலங்களுக்கு அனுப்புவோம் அப்படிங்கிறத கூட சொல்லாம நாங்கள் இதை மூடி விடுவோம் என்று தெளிவாக அவர்கள் அறிவித்திருக்கிறாங்க.
மதுவிலக்கு கொண்டு வருவோம்னு இந்த தேர்தலில் நிச்சயமா யாரும் வந்து சொன்னதாக எனக்கு தெரியல.
இது ஒரு தமிழ்நாட்டுல ஒரு பெரிய குரூப் இருக்கு. ஐயோ பிஜேபி காரங்க வந்து ஆல்கஹால் வேண்டாம்னு சொல்றாங்க, ஆல்கஹால் வேண்டாம்னா எப்படி நாம அரசியல் பண்றது, எப்படி நாம ஓட்டு வாங்குறது, எப்படி நாம எலெக்ஷன் நடத்துறது, இவனுக்கு என்ன வாட்டுக்கு வந்து ஆல்கஹால் வேண்டாங்கிறாங்க. ஸ்டாலின் அவர் எவ்வளவு இன்டெலிஜென்ட் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல சொன்னார், நாங்க வந்த உடனே மது ஆடைகளை மூடுவோம். கனிமொழி அவர்கள் நாங்க நடத்துற மது ஆடைகளை மூடுவோம், ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரொஹிபிஷன் கொண்டு வருவோம். இதுல டூ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல இன்டெலிஜென்ட் ஆயிட்டாங்க. அப்போசிஷன் எலெக்ஷன் செலவு பண்றதுக்கு பணம் வேணும், இதெல்லாம் சொன்னீங்கன்னா யாரும் உங்களுக்கு பணம் கொடுப்பா? There is a big lobby which runs every party. You have to take money from them to run elections. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கப்சிப் ஆயிட்டார். ஏன்னா பத்து வருஷமா நம்ம வெளியே இருக்கோம்ப்பா, பணம் இல்லை, எலெக்ஷன் நடத்தணும். ஆனா இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் தைரியமாக சொல்லுகின்றோம், மதுவை முழுமையாக எதிர்க்கக்கூடிய ஒரு தகுதி இருக்குன்னா பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான். Because we are not indebted to anybody. நம்முடைய மண்டல் தலைவர்கள் சாயந்தரம் போய் டாஸ்மாக் வெளியே நின்று இருநூத்தி ஐம்பது ரூபா பணம் நானூத்தி ஐம்பது ரூபா பணம் வாங்கி பாக்கெட்ல போட மாட்டாங்க. எங்க கிளை தலைவர் டாஸ்மாக் வெளியே போய் சந்துல பொந்துல நின்னு அந்த முட்டை விற்கிறவங்க ஐநூறு ரூபா வாங்கிட்டு வர மாட்டாங்க. நீங்க வாங்குறீங்க, உங்க ஒன்றிய செயலாளர் வாங்குறார். இல்லைன்னு சொன்னீங்கன்னா அப்புறம் மறுபடியும் ப்ரூஃப் கொடுக்க வேண்டி வரும். தேவையில்லாம ஆர்குமெண்ட்டுக்கெல்லாம் வராது. நாங்க தைரியமா சொல்றோம், because we don't do it, we have the courage to say we will stop it. ஐயோ நீங்க பண்றீங்கன்னா உடனே வந்து கள்ளச்சாராயம் அதிகமாகிவிடும். என்னையா நீங்க பேரல கள்ளச்சாராயத்தையும் காய்ச்சிட்டு தான் இருக்கிறீங்க. நீங்க கள்ளச்சாராயம் காய்ச்சாமையா இருக்கிறீங்க. பத்து மணிக்கு மேல ஒரு பார்ல வந்து நீங்க விற்கிற சரக்கெல்லாம் என்ன ஒரிஜினல் கம்பெனில இருந்து வர சரக்கா? அதுக்கு நீங்க என்ன கியூஆர் கோடு போட்டிருக்கீங்களா? இல்ல போட்டு பார் கோடு போட்டு ட்ராக் பண்றீங்களா? எவ்வளவு வருமானம், எவ்வளவு illegal? Twenty five percent of Tamil Nadu alcohol sales is secondary market. அது டாக்ஸ் நெட்டுக்குள்ளேயே வர சைட்ல. எதுக்கு இன்கம் டாக்ஸ் அஞ்சு நாளா இன்னும் ரைட் பண்ணிட்டே இருக்கிறாங்க சாராய அமைச்சரை? ஏன்னா அவங்களே குழம்பி போய் இன்கம் டாக்ஸ் என்னையா அது உள்ள வந்து அது பெரிய புதையல் மாதிரி இருக்க மாட்டிருக்கு, நீ எவ்வளவு தூரம் ஆழமா போறது? யார் அவருடைய நெக்ஸ்ட் கேட்பாங்க, நீ செந்தில் பாலாஜி ஊழல்வாதினா எப்படின்னா, நான் வெரி சிம்பிள் அண்ணே ஸ்டாலின் அண்ணே நீங்க தானே கரூர்ல இருந்து சொன்னீங்க அப்படின்னு. இல்ல இல்ல நீ முதல் முதல் குடும்பத்தை நீ ஊழல்வாதின்னு எப்படி சொன்ன? அண்ணா உங்க பினான்ஸ் மினிஸ்டர் தானே சொன்னாங்க, ஒரிஜினல் டேப் இருக்கு வேணா போட்டு காட்டுறேன். ரெண்டே வாங்க நிறைய கேட்பாங்க, ஒரு மணி நேரத்துக்கு மேல இருக்கு, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு, கேட்ப வாங்க அப்படின்னு. அதனால சகோதர சகோதரிகளே, we have come to that edge. இப்ப இல்லைன்னா எப்போ இல்லைங்க, we have just come there. இதுக்கு மேல ஒரு கட்சியினுடைய உழைப்பு தமிழகத்துல போட முடியாது. ஃபுல்லஸ்ட் பிரஷர்ல வேலை செஞ்சுட்டு இருக்கோம், ஃபுல்லஸ்ட் பிரஷர். இதுக்கு மேல I don't have energy, many people don't have the energy. நான் எல்லாம் உருட்டி கிருட்டி மேல கொண்டு வந்து எஜ்ஜில் நிறுத்தியாச்சு. இப்போ உடைச்சாகணும் இந்த பாறை. இந்த பாறை இப்ப நீங்க உடைக்கல அப்படின்னா மறுபடியும் அப்படியே இழுத்து ஜவ்வு மாதிரி இழுத்து அதை இன்னொரு பத்து வருஷம் இழுத்து இருபது வருஷம் இந்த மேல நிறைய பேருக்கு எனர்ஜி இல்லை. I think you see black hair, black hair எல்லாம் ஒயிட் ஹேரா மாறிடுச்சு பாருங்க. துணைத் தலைவர்களுக்கெல்லாம், சீனியர் லீடர்ஸ் பாருங்க, எனக்கு பாருங்க எவ்வளவு ஒயிட் ஹேர். இந்த டூ இயர்ஸ்ல I got lot of white hairs. அதெல்லாம் மறைக்க வேண்டியதா இருக்கு, எண்ணெயை போட்டு எல்லாம் பண்ணி உள்ள வச்சு ஸ்ட்ரெஸ், டென்ஷன், டிராவல். அதனால it is collectively I think we have to break it now. நம்மகிட்ட ஆர்ம் ஃபேக்டரிஸ் இருக்கு, நம்மகிட்ட நம்பர்ஸ் இருக்கு, டேட்டா இருக்கு, லாஜிக் இருக்கு, கிளீன் லீடர்ஷிப் இருக்கு. ஒரு ரூபா கூட இது வரைக்கும் லஞ்ச லாவண்யம் இல்லாத இருக்கக்கூடியவர்கள் மேடையின் மீது அமர்ந்திருக்காங்க. We just need to give them an opportunity. ஒரே ஒரு யாராருக்கா கொடுக்குற ஆப்பர்ச்சுனிட்டி, எவனுக்கா கொடுக்குற? All we want is Tamil Nadu B J P one bloody opportunity in the state. Then revolution will happen. அதுக்கு நீங்க வந்து துணை இருக்கணும், நீங்க நம்பணும். You have to believe B J P is the party of your dreams. You are not a member, you are not a office bearer, but you have to believe, okay, the basic value systemல B J P இருக்கும், தாண்டி போக மாட்டோம். பாத்தீங்கன்னா சன் டிவிக்காரன் கேமரா வச்சு துவாயிட்டு இருக்கான். நேற்று பார்த்தா இங்க கோயம்புத்தூர்ல என் மேல ஒரு கம்ப்ளைண்ட் யாரோ கொடுத்துருந்தாங்க. சன் டிவிக்காரன் ஒரு நியூஸா போட்டு எங்கிட்டே வந்து கேட்டான், எதுக்கே கேள்வி கேட்கறேன்னா, ஒருத்தவங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. எது கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு என் மேலே கோயம்புத்தூர் பிரஸ் மீட்ல? ஆனா அவங்க வீட்டுல இருக்கிற பாத்திரத்தை எல்லாம் நீங்க தான் தூக்கி போட சொன்னீங்களா? எந்தெந்த கேள்விக்கெல்லாம் ஒரு மனிதன் இன்னைக்கு பிரஸ் மீட்ல பதில் சொல்ல வேண்டியதா இருக்கு. நாய் செத்துருச்சு, எருமை செத்துருச்சு, டிஎம்கே கார சொன்னா நீங்க பதில் சொல்லணும், அந்த அண்டா குண்டா பாத்திரம் எல்லாம் நீங்க தான் வெளியே போட்டிருக்கீங்க. Look at quality, என்ன குவாலிட்டி, என்ன குவாலிட்டி ஆஃப் பாலிடிக்ஸ் இங்க பண்ணிட்டு இருக்கோம் பாருங்க.